Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
முதல்ல வந்து அவருக்கு 25வது வயது நடக்கும்போதுன்னு தான் கல்வெட்டுகள் ஆரம்பிக்குது. 25வது வயதில் வந்து அவருக்கு 26 வயது நடக்கும் பொழுது 14, 27, 34, 104, 318, 319 இந்தந்த நாளில் தான் அந்த கல்வெட்டு வருது.
தஞ்சை பெருங்கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாம் ராஜராஜ சோழன் ஓட சம்பந்தப்படுத்தி தான் நம்ம இது வரைக்குமே பேசியிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே வந்து கரிகால் சோழனோட கனெக்ட் பண்ணி சொல்றீங்க. இப்ப ராஜராஜ சோழனோட மூத்த தமக்கையார் அப்படின்னு சொன்னா அவங்க குந்தவை பிராட்டியார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இவங்க யாரு, இதை பத்தி ஏதாவது ஒரு அது இருக்கா?
இதுவும் அதாவது இவங்களுக்கும் அதே இதுதான். அதாவது அந்த 20ஆம் நாள் 26ஆம் ஆண்டு 20ஆம் நாள் அவர் முடிசூட்டுறாங்கல்ல, அந்த கல்வெட்டு தான் வந்து மிக முக்கியமான கல்வெட்டு. அந்த கல்வெட்டில் தான் வந்து அவர் எப்படி முடிசூட்டிக்கிறாங்க, அந்த எப்படி முடிசூட்டுறாங்க, தஞ்சாவூர் கோயிலின் இருமுடி சோழ அந்த மாதிரி அந்த எப்படி முடிசூட்டுக்கிறாங்க, பட்டாபிஷேகம் எப்படி நடக்குது. அதாவது அந்த கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு என்ன சொல்கிறது, தங்க வட்டில் கொடுத்தா கூட அது எவ்வளவு வெயிட், இத்தனை பழம், அந்த மாதிரியான இத்தனை களஞ்சு கொண்டு இத்தனை பழம், அந்த வெயிட்டு முத கொண்டு அந்த இதை வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக அதை வந்து எழுதியிருக்காங்க அந்த கல்வெட்டு.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். மற்றொரு சுவடுகள் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். தற்போது வரலாற்று ஆய்வாளர் ராஜசங்கர் இணைந்திருக்கிறார். கல்வெட்டுகள், குறிப்பாக வந்து தஞ்சை பெருங்கோயில் கல்வெட்டுகள், அது தொடர்பில் இருக்கிற பல விஷயங்கள் தொடர்பில் இந்த காணொலியில உங்களுக்காக பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், நம்ம போன காணொலியிலேயே வந்து தஞ்சை பெருங்கோயிலுடைய முதல் கல்வெட்டு, அதுல இருக்கிற விஷயங்கள், அதுல இருக்கிற ஆண்டுகள், யுகங்கள், தேதிகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னாலும் அந்த தஞ்சை பெருங்கோயில்னு சொன்னால் கல்வெட்டுகளுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் என்னென்னலாம் கல்வெட்டுகள் எல்லாம் இருந்தது, நீங்க எதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கீங்க?
Thanjai Periya Kovil அந்த கல்வெட்டுகள்னு பார்த்தீங்கன்னா, அது கிட்டத்தட்ட அது வந்து கரிகால சோழன் வந்து இந்திர விகாரத்துக்கு இந்திர விழா எடுத்தது சம்பந்தமான கல்வெட்டுக்கள் தான் அது. அவருடைய 25வது வயது, 26வது வயது, இந்த 2 வயதுகளிலும் அந்த கோயிலுக்கு என்னென்ன தானங்கள் அவர் கொடுத்தாரு, எந்தெந்த தேதியில் கொடுத்தார் அப்படிங்கிறது தான் சம்மந்தமான கல்வெட்டு. அந்த கல்வெட்டுகள் ஆரம்பிக்கிற இது பார்த்திங்கன்னா ஆண்டு 26, ஆண்டு 25 அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அது தொடர்ந்து வரும்.
உதாரணத்துக்கு 315, 375 இல்லை 24 அந்த மாதிரி நாள் வரும். இப்போ இது வந்து எப்படி, அதாவது கல்வெட்டை பிற்காலத்தில் இருக்கவங்க படிக்கும் பொழுது அந்த நாள் என்ன நாள் அப்படிங்கிறது வந்து எப்படி தெரிஞ்சுக்குவாங்கன்னு அவங்க எப்படி எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்னா, சித்திரைங்கிறது 1, அதுலேருந்து அப்படியே 1 2 3 4ன்னு அந்த நாட்களை வந்து 365க்கும் எண்களாகவே அவங்க கொடுத்துட்டாங்க.
ஓ, இப்ப இந்த 30ஆம் தேதி அப்படிங்கிற கணக்கு கிரிகோரியன் கணக்கு கிடையாது,
அப்படின்னா அது இல்லை இல்லை கிரிகோரியன் கணக்கு இல்லை. அது 30ஆம் தேதியின் 30ஆம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வந்துடும் அது. அப்போ முதல் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்ல, 26வது ஆண்டில் வந்து முதல் கல்வெட்டு பார்த்தீங்கன்னா 14ஆம் நாள் வந்து அவங்க தானம் கொடுக்கறதா சொல்கிறாங்க. அது வந்து என்ன ஒன்று சித்திரை 14. அதே மாதிரி சித்திரை 20ஆம் தேதி அவர் வந்து முடிசூட்டுறாங்க ராஜகேசரி வர்மனாக. அதுக்கப்புறம் 27ஆம் நாள் சித்திரை 27ல் வந்து திரும்பவும் அந்த கோயிலுக்கு தானம் கொடுக்கறதா அந்த கல்வெட்டு சொல்லுது. இப்போ அந்த 27 அப்படிங்கிறது என்னன்னா, இந்திர விழா வந்து மொத்தம் 28 நாட்கள் நடந்ததாக சிலப்பதிகாரம் சொல்லுது. அது வந்து 27ங்கிறது அந்த கடைசி நாளுக்கு முன்னாடி நாள், அது இன்னைக்கு தானம் கொடுத்து அந்த முடியுது. ஏன் இது 27ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி பார்க்கும் பொழுது, அதாவது ராசி நட்சத்திரம் அது பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம், 12 ராசிகளுக்கு 27 நட்சத்திரம். இந்த இந்திர விழா அப்படிங்கிறது எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வந்து அன்னைக்கு வந்து ஏதோ சம் எடுக்கிற மாதிரி விழா எடுக்கிற மாதிரி ஒரு சிறப்பிச்சு அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்து அன்னைக்கு அதில் ஒரு விழா எடுக்கிற மாதிரி இது மொத்தம் 27 நட்சத்திரத்துக்கும் 27 நாட்கள் வந்து அது நடந்துட்டு 28வது நாள் க்ளோசிங் செரிமனி மாதிரி நடத்தியிருக்காங்க.
விழா எடுக்கிற மாதிரி.
இப்போ இதை வச்சு இது இன்னும் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, 14ஆம் நாள் வந்து கரிகால சோழன் வந்து அங்கே தானம் கொடுத்ததாக இருக்குது. 26வது வயதில் நடக்கும் பொழுது அவர் 14ஆம் நாள் தானம் கொடுத்ததாக இருக்குது. 20ஆம் தேதி வந்து அவர் வந்து முடிசூட்டிக்கிறாங்க. இப்போ 20ஆம் தேதி பார்த்தா அமாவாசை, அது ஏற்கனவே நான் போன காணொலியிலே சொல்லியிருந்தேன். இப்போ 14ஆம் நாள் அப்படிங்கும்போது கும்பராசி சதய நட்சத்திரம் வரும் அங்கே. அது பேக்கில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வரும். அப்போ இதே மாதிரி மற்ற யார் வந்து இது தானம் கொடுக்குறாங்களோ எல்லாமே அதில் வந்து என்ட்ரி பண்ணி, அதாவது என்ன சொல்கிறதுன்னா கல்வெட்டுகளாக அடித்து வச்சிருக்காங்க. இதே மாதிரி அந்த 24 நட்சத்திரத்துக்கும் வரிசையாக இருக்குது. இப்போ என்னென்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவருக்கு 25வது வயது நடக்கும்போதுன்னு தான் கல்வெட்டுகள் ஆரம்பிக்குது. 25வது வயதில் வந்து 275வது நாளில் ஒரு கல்வெட்டும், 212 12 அந்த நாள் வந்து அவங்க அப்படி சொல்லுவாங்க, 312. அதுக்கப்புறம் 26வது அவருக்கு 26 வயது நடக்கும் பொழுது 14, 27, 34, 104, 318, 319 இந்தந்த நாளில் தான் அந்த கல்வெட்டு வருது. அதாவது இது எப்படின்னா கல்வெட்டு அப்படியே வரிசையாக அடிச்சிருப்பாங்க. இதில் 20 ஆண்டு 26 அப்புறம் 4ன்னு வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். 26 அவருக்கு 26 நடக்கும்போது என்னென்ன தேதிகளில் அவர் வந்து தானம் கொடுத்தாரு அப்படிங்கிறது வந்து வருது. இப்போ 14, 27ங்கிறத பார்த்தாச்சு, அதெல்லாம் சித்திரை மாதத்தில் வரும் அப்படிங்கிறது. அதை தொடர்ந்து இப்ப 25ஆம் அவருக்கு நடக்கும்போது 25 வயது நடந்து கொண்டிருக்கும்போது 275வது நாள்ல வந்து தானம் குடுத்துருக்காங்க. என்னன்னா, செப்புக்குடம் ஒன்று ஸ்தூபத்தடியில் வைக்கிறதுக்காக செப்புக்குடம் ஒன்று தானமா குடுத்துருக்காங்க. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாசம் கடைசி. அது கடைசி நாளுக்கு முன்னாடி நாள் வருது. மார்கழி மாதம் கடைசி நாளுக்கு முன்னாடி நாள். அதே மாரி 25 நடக்கும் பொழுதே, 310வது நாள் வந்து ஒரு தானம் குடுத்துருக்காங்க. அது வந்து மாசி மகம். அது வந்து யார் குடுத்துருக்காங்கன்னா, கரிகால சோழன் அவங்களுடைய அக்கா, எல்டர் சிஸ்டர் அவங்க வந்து தானம் குடுத்துருக்காங்க. தங்கத்திலேயே அந்த கோயிலுக்கு வந்து கிஃப்ட் குடுத்துருக்காங்க. அது மாசி மகம். அது கணக்கு பண்ணி பார்த்தா தெரியும்.
ஆனா இதுல எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, தஞ்சை பெருங்கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள்லாம் ராஜராஜ சோழன் ஓட சம்பந்தப்படுத்தி தான் நம்ம இது வரைக்குமே பேசியிருக்கிறோம்.
ஆமாமாமா.
இப்ப நீங்க இந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே வந்து கரிகால் சோழனோட கனெக்ட் பண்ணி சொல்றீங்க. இப்ப ராஜராஜ சோழனோட மூத்த தமக்கையார் அப்படின்னு சொன்னா அவங்க குந்தவை பிராட்டியார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமாமாமா.
இப்ப இவங்க யாரு, இதை பத்தி ஏதாவது ஒரு அது இருக்கா?
இதுவும் அதாவது இவங்களுக்கும் அதே இதுதான். இவங்க குடுத்த தானத்த தான் வந்து அந்த மாரி அதில எழுதியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி இத பார்க்கணும் அப்படின்னா, இந்த கல்வெட்டுகள் வந்து ராஜகேசரி வர்மரான ராஜராஜ தேவருக்கு அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. கிரந்தத்தில எழுதியிருப்பாங்க. இந்த ராஜராஜ தேவருக்கு அப்படின்னு வர்ற இது வந்து கரிகாலனுடைய இயற்பெயர் வந்து ராஜதேவன். அவர் கரிகாலனுடைய இயற்பெயர் வந்து ராஜதேவன். அவரோட பெயர்ல தான் எல்லா கல்வெட்டுகளுமே அடிச்சிருக்கு. அடிச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்ப அவரோட தானம் குடுத்தது தான். இதுல வந்து அவங்களுடைய அக்கா குடுத்ததாக, எல்டர் சிஸ்டர் குடுத்ததாக சொல்றது எல்லாமே வந்து கரிகால சோழனுடைய அக்கா குடுத்ததாக தான் அது வந்து வருது.
அதுதான் உங்களோட ரிசர்ச்ல நீங்க வந்து ஃபைண்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா, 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 ஆமா. ஆமா. அதே மாரி பார்த்தீங்கன்னா, அடுத்தது 25வது வயதுல நடக்கும் பொழுது 312ஆம் நாள் வந்து ஒண்ணு குடுத்துருக்காங்க. அது வந்து மாசி பௌர்ணமி. அதுவும் வந்து இது. அது என்ன குடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தில ஆன ஒரு சிலை. அது என்னன்னா கொள்கை தேவர் அப்படின்னு ஒரு சிலை வந்து குடுத்துருக்காங்க தானமா அந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து 26ஆம் வயது நடக்கும்போது தான் சித்திரை மாதம் 14ஆம் நாள், 20ஆம் நாள் முடிசூட்டிக்கிறாங்க. 27ஆம் நாள் வந்து அந்த இந்திர விழா முடியிற இதில வந்து தானம் குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, 34 அப்படின்னா வைகாசி மாசம் வந்து வந்துடுது. 34 34 வைகாசி பௌர்ணமி. 34 வைகாசி பௌர்ணமியா இருந்தா தான் 20 சித்திரை வந்து அமாவாசையாக இருக்கும். அது பரணி நட்சத்திரத்தில வர அமாவாசை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, 104 இது ஆடி மாசத்துல குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 318 அதே 26 வயது நடந்து கொண்டிருக்கும்போது 318 அது வந்து திரும்பவும் அடுத்த வருஷத்துல மாசி பௌர்ணமி. அடுத்த வருஷம் மொத வருஷம் 25 நடக்கும் பொழுது மாசி பௌர்ணமிக்கு குடுத்துருந்தாங்க. அந்த வருஷத்துல மாசி பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா, 312 அந்த நாள். இது வந்து அந்த அந்த என்ன சொல்றது? அதுல மாறுது. 318 வந்து மாசி பௌர்ணமி. அதே மாரி 319 வந்து மாசி மகம். இதெல்லாம் தான் இந்த அவருக்கு வந்து 25 வயது நடக்கும் பொழுதும், 26 வயது நடக்கும் பொழுதும் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள்லாம் இந்தந்த நாட்கள்ல தான் குடுத்து இது பண்ணியிருக்காங்க.
இதை கடந்து தஞ்சை பெருங்கோவில்ல இருக்கிற கல்வெட்டுகள் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஏதாவது ஒரு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்து வியந்த கல்வெட்டு, நீங்க அதுல ஆராய்ச்சி பண்ணது ஏதாவது இருக்கா?
இதுல பார்த்து வியந்த கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மிக முக்கியமான கல்வெட்டு வந்து அந்த முதல் கல்வெட்டு. அதாவது அந்த 20ஆம் நாள் 26ஆம் ஆண்டு 20ஆம் நாள் அவர் முடிசூட்டுறாங்கல்ல, அந்த கல்வெட்டு தான் வந்து மிக முக்கியமான கல்வெட்டு. ஏன்னா அந்த கல்வெட்டுல தான் வந்து அவர் எப்படி முடிசூட்டிக்கிறாங்க, அந்த எப்படி முடிசூட்டுறாங்க, தஞ்சாவூர் கோயிலின் இருமுடி சோழ அந்த மாதிரி அந்த எப்படி முடிசூட்டுக்கிறாங்க, பட்டாபிஷேகம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக எழுதி அதுதான் முதல் கல்வெட்டு. அதுக்கப்புறமே தான் இந்த தானம் கொடுத்த கல்வெட்டுகள் எல்லாமே ஒன்று ஒன்றா வருது. இதில் மிக முக்கியமான கல்வெட்டுனா இது. இதை தவிர இன்னும் நிறையா தானம் கொடுத்த கல்வெட்டு, உதாரணத்துக்கு அந்த கோயிலுக்கு நிறைய அந்த வாழைப்பழம் தானம் கொடுத்த கல்வெட்டு, இந்த மாதிரி நிறைய கல்வெட்டு கணக்குகளோடு எழுதியிருக்காங்க. என்ன அதாவது அந்த கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு என்ன சொல்கிறது, தங்க வட்டில் கொடுத்தா கூட அது எவ்வளவு வெயிட், இத்தனை பழம், அந்த மாதிரியான இத்தனை களஞ்சு கொண்டு இத்தனை பழம், அந்த வெயிட்டு முதற்கொண்டு அந்த இதை வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக அதை வந்து எழுதியிருக்காங்க அந்த கல்வெட்டில். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு இன்ட்ரிகேட்டாக டீட்டெயில்ஸ், அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ். இது ஒரு இது வந்து ஒரு இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொன்னேன், ஒரு சிலை, கொள்கை தேவர் சிலை வந்து ஒன்று கொடுத்தாங்கன்னு. அந்த சிலை எவ்வளவு உயரம், அது எவ்வளவு வெயிட், எவ்வளவு உயரம், எவ்வளவு வெயிட்டு, அந்த சிலை வைப்பதற்கு கீழே வந்து ஒரு பெடிஸ்டல், ஒரு வெள்ளியில வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஸ்டாண்டு மாதிரி.
ஸ்டாண்டு மாதிரி.
அதோட டிஸ்கிரிப்ஷன், அது வந்து 3 கால்களை கொண்ட டிஸ்கிரிப்ஷன், அதோட டிஸ்கிரிப்ஷன் அதுவும் வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக. இது வந்து எப்படி அதுவும் இல்லாமல் அந்த இதே மாதிரி சேத்திரபால தேவர்னு ஒரு சிலை கொடுத்துருக்காங்க. அது வந்து நடராஜரோட சிலை. அந்த சிலையில வந்து என்னென்ன அவர்கள் கையில் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு அவ்வளோ டீட்டெயில்டாக, எவ்வளோ உயரம் அந்த சிலை, எவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ டீட்டெயில்டாக அந்த கல்வெட்டுகளை வந்து அவர் அது வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரிகேட்டான இந்த மாதிரி இவ்வளோ.
இந்த தான தர்மங்கள் இதை தவிர, முடிசூடி கொண்டது தவிர வேற ஏதாவது கல்வெட்டுகளை நீங்க பாத்தீங்களா?
இதை தவிர இல்ல, இல்ல.
வெற்றி வாகை சூடினது அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாரி கல்வெட்டுக்கள் அதுல எதுவும் இல்ல. அந்த கோயில்ல வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அந்த சுற்றுச்சுவர்கள்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லலாம் வந்து அந்த கோயில் திருப்பணி செய்றாங்கல்ல, அந்த கோயில்ல ஏதாவது புதுசா வந்து அதில கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாரி ஏதாவது பண்றவங்க, அது பண்றதுக்கு தானம் குடுத்தவங்க, இந்த மாதிரியான செய்திகள வந்து வெளிப்புற சுவர்கள்லயும் அத வந்து அடிச்சிருக்காங்க. வெற்றி வாகை சூடியதுன்னா, இவரோட மெய்கீர்த்திய வந்து நம்ம பார்த்தோம். அந்த மெய்கீர்த்தியில வர்றது மட்டும் தான். அந்த மெய்கீர்த்திய சொல்லிட்டு, அந்த மெய்கீர்த்திய தொடர்ந்து இந்தந்த நாடுகளை அவர் வென்றான்னு சொல்லி வருது. அது ஒண்ணு தான் அதுல வந்து செய்தி. இந்த மெய்கீர்த்திங்கிறதே வந்து அவரோட என்ன சொல்றது, அவருடைய ஆட்சி காலம், அவர் எந்தெந்த தேசங்களை கைப்பற்றி அதை எப்படி ஆண்டார், எந்த வருடம் ஆண்டார் அப்படிங்கிறது முதற்கொண்டு அந்த மெய்கீர்த்திலேயே வந்துடுது உங்களுக்கு. நீங்க அந்த கோயில்ல இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அந்த மெய்கீர்த்தி வந்து திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும் எழுதியிருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல எழுத எழுத ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு இது ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல எழுத ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் அந்த மெய்கீர்த்திய வந்து சொல்லிட்டு தான் திரும்ப ஆண்டு 26 நாள் 375 நாள் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த மெய்கீர்த்தி வந்து வரும். கிட்டத்தட்ட அந்த மெய்கீர்த்திய பார்த்தீங்கன்னா, பல இடங்கள்ல அந்த கோயில்ல வந்து ரிப்பீட்டடா அப்படியே எழுதியிருப்பாங்க எல்லா இடத்துலயும்.
அடுத்து வந்து நம்ம திருக்கோவிலினுடைய கட்டடக்கலை, அது பத்தி நம்ம சில விஷயங்களை பேசியாகணும். கட்டடக்கலை அப்படின்னும் போது நீங்க கட்டடக்கலையில வந்து இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஏதாவது ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஆலயத்துக்குன்னு சில கட்டட கலை சார்ந்த சில நியமங்கள்லாம் இருக்கு. அந்த நியமங்கள் எல்லாம் எப்படி இருந்தது? அது தொடர்புல ஏதாவது ஆராய்ச்சிகள் உங்களோட புத்தகத்துல இருக்கா?
ஆமா இருக்கு. அது வந்து ரொம்ப டீட்டெயிலாவே எழுதியிருக்கேன். உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இந்த மாரி கோயில்கள், அதாவது சிலப்பதிகார மணிமேகலை வந்து காவேரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய மாட மாளிகை, கோபுரங்கள் இது எல்லாமே வந்து மயன் விதித்து கொடுத்த விதி. அதாவது என்னன்னா, மயன் விதி அப்படின்னு ஒரு விதி வந்திருக்கு. மயாமதம் அப்படின்னு ஒரு புத்தகம். இது வந்து கோயில் சிற்ப சாஸ்திரம், கோயில் எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த அளவுல எப்படி இருக்கணும், எந்த திசை பார்த்து இருக்கணும், இந்த மாதிரி விதிகள் எல்லாத்தையும் விதித்து அந்த புத்தகத்துல வந்து டீட்டெயில்டா எழுதியிருக்காங்க. அதாவது அந்த புக்கோட இன்ட்ரோடக்ஷன் ரிமார்க்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது கிருதயுகத்துல மாயமுனி அப்படிங்கிறவர் ஒருத்தர் எழுதினதாக அந்த புத்தகத்துல சொல்றாங்க. புத்தகம்னா என்ன, சுவடிகள். அது இப்போ புக்கா டிரான்ஸ்லேட் ஆயிடுச்சு. இந்த மயாமதத்தை வந்து பேஸ் பண்ணி தான் அந்த காலகட்டங்கள்ல எல்லா கோபுரங்கள், மாளிகைகள், பெரிய பெரிய கட்டிட அமைப்புகள் எல்லாமே வந்து இருந்திருக்கு. இதை வந்து சிலப்பதிகாரத்திலையும் நம்ம பார்க்க முடியுது. சிலப்பதிகாரத்திலையும் வந்து இந்த மாதிரி கோபுரங்கள், காவேரி பூம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோபுரங்கள் இதெல்லாமே வந்து மயன் விதித்து கொடுத்த விதியின் படிதான் கட்டப்பட்டது அப்படின்னு அதுலேயும் இருக்கு. மணிமேகலையிலையும் அதை சொல்றாங்க. அப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்துல இந்த சோழர்கள் கட்டின கோபுரம், மாளிகைகள் எல்லாமே வந்து இந்த மயன் விதி அது பிரகாரம் தான் கட்டியிருக்காங்க. இப்ப அடுத்ததா நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த கோயில்கள் எல்லாத்தையும் கட்டியிருக்காங்க. ஆனா என்ன அளவு முறையை வந்து அவங்க பின்பற்றியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்றது, வெஸ்டர்ன் டெர்மினாலஜியில் FPS, SI system, இப்போ மெட்ரிக்னு சொல்றோம். மெட்ரிக்னா ஒரு மீட்டர், அதே வந்து எஃபிஎஸ்னா ஃபூட்டு, ஒரு அடி, அடிக்கணக்குன்னு சொல்றோம் அந்த மாதிரி. இப்போ அந்த காலத்துல இந்த கோயில்லாம் வந்து கட்டும் பொழுது என்ன அளவுகளை பயன்படுத்தி அவங்க கட்டியிருப்பாங்க? ஏன்னா எதையுமே ஒரு கட்டணும்னா ஒரு பேசிக்காக ஒரு மெட்ரிக் சிஸ்டம் வந்து நமக்கு தேவைப்படும், அளவீடுகள் தேவைப்படும்.
கண்டிப்பா அளவீடு கண்டிப்பா முக்கியம்.
அப்ப என்ன அளவை கொண்டு கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாவே அதை வந்து பார்க்கும் பொழுது இதுக்கு உதவியா என்ன ஒரு புத்தகம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, பெரிய பிக்கார்டு அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. Thanjavur பெரிய கோயில் வந்து ஒரு சர்வே, ஸ்ட்ரக்சுரல் சர்வே வந்து பண்ணி பெரிய பிக்கார்டு வந்து எழுதியிருக்காங்க.
அந்த புத்தகத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அதனுடைய அளவுகள் இதெல்லாமே வந்து ரொம்ப தெளிவா அந்த கோபுரம் வந்து இவ்வளோ உயரம், இது இவ்வளோ உயரம்னு மெட்ரிக் சிஸ்டத்துல வந்து அவங்க குடுத்துருக்காங்க. இப்ப இத வைத்து நம்ம பார்க்கும்பொழுது, அந்த கோயில்ல இருக்கிற லிங்கத்தினுடைய என்ன சொல்றது டயாமீட்டர் அது வந்து கிட்டத்தட்ட 1.9 மீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி அதில சொல்லியிருக்காங்க. இப்ப இதே மாதிரி நார்த் இந்தியால வந்து அசோகருடைய தூண் மற்றும் அந்த டெல்லி அயன் பில்லர்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அசோகர் சின்னம் பொறித்த அந்த அயன் பில்லர். இந்த பில்லர் அதுக்கப்புறம் நெறையா கேவ்ஸ், அதாவது அசோகர் காலத்தில் கட்டப்பட்ட சில குகைகள். அதாவது மலையில வந்து சில கட்டப்பட்ட சில குகைகள். இதெல்லாத்தையும் வந்து ஒரு நார்த் இந்தியன் புரொஃபசர் ஒருத்தர அவங்க வந்து அதெல்லாத்தையும் மெஷர் பண்ணி, அதுல அவங்க என்ன கன்க்ளூட் பண்றாங்க அப்படின்னா, டாக்டர் ஆர். பாலசுப்ரமணியம்னு அவங்க புக்ல ரெஃபரன்ஸ் குடுத்துருக்கேன். அவங்க என்ன கன்க்ளூட் பண்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே வந்து 1.763 சென்டிமீட்டர் அப்படிங்கிற ஒரு அங்குல அளவை, அதாவது ஒரு மினிமம் மெஷர்மென்ட் வந்து 1.763 சென்டிமீட்டர். இது வந்து ஒரு அங்குலம். இப்ப நம்ம சென்டிமீட்டர்ல சொல்றதுனால அது வேறையா இருக்கு. அன்னைக்கு அந்த 1.763 சென்டிமீட்டர்ங்கிறது ஒரு அங்குலம். இந்த அங்குலத்தை வைத்து தான், இந்த அங்குலம் இத கான்ஸ்டன்ட்டா வச்சு தான் இத இது பண்ணி அவங்க கட்டியிருக்காங்க. எல்லா டைமென்ஷனும் வந்து கரெக்ட்டா இந்த அங்குலத்துல தான் வந்து மேட்ச் ஆகுது. இப்ப இத வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா, மிக எளிதாக புரிஞ்சுக்கலாம். என்னன்னா 1.9 மீட்டருங்கிறது 108 அங்குலம். அதாவது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய லிங்க அளவுங்கிறது 108 அங்குலத்திலான அளவு. 108 அங்குலங்கிறது ஒரு தண்டம். அது வந்து ஒரு தண்ட அளவிலான லிங்கம் அது. அதுதான் வந்து அதுக்கு அர்த்தம். இப்ப மயாமதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தண்ட.
தண்டம் அப்படிங்கிறது இந்த முனிவர்கள் கையில வச்சிருப்பாங்கல்ல, அது இல்லையா?
அது அந்த தண்டல. இது வந்து எப்படி சொல்றது? இது ஒரு ஹஸ்தம், தண்டம் அந்த மாரி அளவுகளுக்கு.
அளவீடுகள் இருக்கு.
ஆமாமா. ஹஸ்தம் அது 90 அங்குலம், 108 அங்குலம்னா ஒரு தண்டம், ஒரு தனுசு அந்த மாரி அதுல வந்து வருது. இப்ப இதுல அந்த மயாமதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கோயிலுடைய அளவு அப்படிங்கிறது வந்து ஒரு என்ன சொல்றது? பெர்ஃபெக்ட் சிமெண்ட்ரியா இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ அந்த ஒரு லிங்கத்தினுடைய அளவ வந்து நீங்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதனுடையிலிருந்து வர ப்ரொபோர்ஷனலா தான் அந்த கோயிலோட என்டையர் ஸ்ட்ரக்சருமே இருக்கும். இப்ப இந்த லிங்கம் வந்து இவ்வளோ உயரம்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு 20 அடி உயரம் அப்படின்னா, அந்த ப்ரொபோர்ஷனா தான் அந்த கோயிலும் வந்து நீங்க கட்ட முடியும். அதுதான் வந்து மயாமதம் நூல்ல வந்து அது சொல்றாங்க. நீங்க வந்து லிங்கத்தினுடைய டைமென்ஷன் நீங்க தெரிஞ்சிருச்சுன்னா, இந்த இவ்வளோ உயரம், இவ்வளோ அளவு இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு இவ்வளோ பெரிய கோயில் தான் நீங்க கட்டணுங்கிறது, அது வந்து விதி. அதுல அப்படிதான் எழுதியிருக்கிறதுனால நீங்களே அத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப அப்படி பார்த்தோம்னா, தஞ்சாவூர் லிங்கம் வந்து 108 அங்குலத்தினால் ஆன லிங்கம் அப்படின்னா, அந்த கோயில் வந்து அதே அங்குல அளவிலே தான் இது பண்ணியிருப்பாங்க. இத வந்து பெரி பிக்கார்டோடைய புக்ல குடுத்திருக்க அந்த சர்வே அந்த என்டையரா இருக்கிறதுலயுமே எல்லாத்துலயுமே மேட்ச் பண்ணி பார்த்தாலுமே, அது கரெக்ட்டா வருது. இது மட்டும் இல்ல, தமிழகத்தில இருக்கிற இன்னும் மாமண்டூர் இந்த மாரி இடத்துல இருக்கிற குகையில இருக்கிற தமிழகத்தில இருக்கிற குகைகள்லயும் நாங்க போய் அப்ப இனிஷியலா வந்து இது பண்ணி பார்க்கும்பொழுது, அதுலயும் இதே அங்குலம் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் தெளிவா டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம்.
தென்னாடு தமிழகத்தோட சம்பந்தப்படுத்திய சில விஷயங்கள் தான் வடக்குல இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்க ஒப்பிடுறீங்க. அதாவது கரிகால சோழனும் அசோகனும் ஒன்றுதான் அப்படின்ற ஒப்புமையில
அது அந்த பாலசுப்ரமணியம் அவர்களுடைய ஆராய்ச்சியில என்ன தெரியுதுன்னா, சிந்து சமவெளி நாகரிகம், காளிபங்கா அந்த மாரி இடங்கள்ல செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள்ல, ஒரு களிமண்ணால் ஆன ஒரு ஸ்கேல் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. ரூலர். களிமண்ல வந்து ஒரு ரூலர். அதையுமே அவங்க வந்து முதற்கட்ட ஆய்வாக அதை எடுத்து, அத மெஷர் பண்ணி தான் அவங்க வந்து 1.763 தான் இது வந்து அப்ப உபயோகம் பண்ணியிருக்காங்கங்கிறத முடிவுக்கு வந்து, பிறகு அத வந்து அசோகருடைய குகைகளுக்கு அத வந்து பொருத்தி பார்த்து, அப்புறம் டெல்லி அயர்ன் பில்லர் அதுக்கும் வந்து அத பொருத்தி பார்த்து, இப்படி தான் அவங்க ஆய்வு வந்து இது பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணுனேன்னா, அந்த இப்ப தமிழகத்தில் இருக்கிற கோயில்களுக்கு அந்த அளவு ஒத்து வருமா அப்படின்னு நான் அத பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பெர்ஃபெக்ட்டாவே அது மேட்ச் ஆகுது.
மேல இருக்கிற விமானத்தை பத்தி இன்று வரைக்கும் நிறைய கதைகள் இருக்கு, நிறைய அசம்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறப்போ அளவீடுகள் தொடர்பில் அது எப்படி இருக்கு?
அளவீடு தொடர்பாக நீங்க பார்த்தீங்கன்னா, குறிப்பா நம்ம சொல்றது என்னன்னா, 80 டன் அந்த விமான கற்கள் அந்த மாரி சொல்ற இதுதான். ஆனா, கிட்டத்தட்ட நீங்க அதனுடைய அந்த பெரிபிகாடோட சர்வே அந்த புத்தகத்தில ஆர்க்கிடெக்சரல் சர்வே ப்ரொபோஷனல்ல பார்த்தீங்கனாலே, ஒரு கிரானைட்டோட டென்சிட்டிய மல்டிப்ளை பண்ணி அந்த கல்லோட வெயிட் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட 175லேருந்து 235 டன்ஸுக்கு மேல அது வந்து வெயிட் இருக்கணும்.
ப்ரொபோர்ஷன்
அதாவது என்னன்னா, ஹோல் சாலிடா இருந்தது அப்படின்னா. ஒருவேளை இன்டர்னலா அது வந்து ஒரு வாய்டா இருந்துச்சுன்னா, இன்டர்னலா ஏதாவது வாய்டா இருந்ததுன்னா, மேபி அது வெயிட் வந்து குறையலாம். பட் அது எக்ஸ்டர்னலா அது இருக்கக்கூடிய அந்த ஸ்பெரிக்கல் ஷேப் அந்த டூம் வந்து என்ன சொல்றது? அது வந்து ரொம்ப வெயிட்டு ரொம்ப அதிகம். அது கீழ இருக்கக்கூடிய கல்லுமே வந்து ரொம்ப வெயிட் அதிகம். அது அதாவது அந்த அவங்க புக்லயே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு கார்பல்டு அந்த மாரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். அதுவும் இல்லாம ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு ஆரஞ்சு சுளை அது மாதிரியா ஒரு ஆரஞ்ச வந்து ஃபுல்லாமே இது பண்ணிட்டு அந்த மேல பார்த்தா ஒரு ஒரு பீஸ் அந்த இது இருக்கும்ல, அந்த மாரியான கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பட் இன்னும் அது உள்ள எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்கிறது வந்து யாருக்கும் தெரியல. பட் என்ன அப்படின்னா, அந்த 80 டன்ங்கிறது வெயிட் வந்து ரொம்ப கம்மி. அந்த நம்பர் எப்படி அந்த மேஜிக்கல் நம்பர் எப்படி அரைவ் ஆனாங்கன்னு தெரியல. அந்த 80 டன்ங்கிறத விட ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கணும். ஏன்னா
80ன்றது 200க்கு மேல இருக்கலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன்.
100 அதாவது குறைந்த அளவீடாக பார்த்தீங்கன்னா, 170வது இருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தா 335, 340 டன் அது இருக்கணும். ஒரு அதாவது என்னன்னா, பசால்ட் கிரானைட் பசால்ட் கிரானைட்டோட இதுல அதுல வந்து பசால்ட் அந்த மாரியான கிரானைட் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதோட டென்சிட்டி வச்சு பார்த்தாலே அது வந்து அவ்வளோ என்ன சொல்கிறது, வெயிட் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது.
இது வந்து ராஜராஜ தேவன்றதும் கரிகால சோழனும் ஒருவர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எந்த இடத்துல நீங்க கண்டுபிடிச்சீங்க?
முதல் முதல்ல இந்த கல்வெட்டை வந்து ரொம்ப ஆய்வு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்ன்ஸ்ட் ஹூல்ஸ் அப்படின்னு ஒரு ஜெர்மானிய அறிஞர் தான் வந்து இந்த கல்வெட்டுகளை வந்து பிரதி எடுத்து, முதல் முதல்ல பிரதி எடுத்து அதை படித்து பார்த்து ஆராய்ச்சி செய்ததுன்னு பார்த்தா அவர் தான். அதற்கு முன்னதாக ஜியு போப் அவர்கள் காலத்திலேயே இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த கோயில் சம்மந்தமாக கேட்டபொழுது, இந்த கோயிலுக்கு அன்றைக்கு அந்த ஊரில் இருந்த மக்கள் வந்து அந்த கோயிலுக்கு விருகதீஸ்வர
Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.